ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸு வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போத்தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டாட்டு இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலாக ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச் பண்ணுங்க இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்க ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ரெண்டு ஓனர் வண்டி குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திக்கிறாங்க பக்கமான மெயின்டெனன்ஸ்ல இருந்துட்டு இருக்குதுங்க டைமிங் ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரீக்ரவு தரமாக இருக்குங்க டைமிங் ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா பின்னு புசு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பல் இருக்கக்கூடிய ஃபில்ட்ரு வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் ஷோக்காக எதுனா ஃபில்ட்ரு மாற்றிட்டீங்கன்னா பிரச்சனை முட்டைகளும் சால்வ் ஆயிருங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்டுங்க நான்கு டேர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட் எல்லாம் நல்லா கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு நல்லா கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பெண்ணு புஸு குட்காண்டி சொன்னீங்க பின்னாடி பக்கெட்னுடைய பெண்ணு புஸு குட்காண்டி சொன்னுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸு குட்காண்டி சொன்னுங்க பின்னாடி பூம்னுடைய பெண்ணு புஸ்ஸு குட்காண்டி சேருங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜென்யூட்டியான கண்டிஷன்லாம் இருக்குன்னு பார்த்தாவே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின்னு எல்லாமே பக்கவான கண்டிஷனுங்க வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க முன்னாடி பைப் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பைப் லைன்ல எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடி பம்ப்லேயும் சரி பின்னாடி பம்ப்லேயும் சரி ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் திருட்டு அவுட் திருட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாம சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமான சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய சேலை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜெசிபிக்கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தகவல் தெரிஞ்சிக்கலாங்க எடுக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பது நாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நெல் சென்று பேசும்போது கட்டாயமாவே ஐயோ அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரடத்தா இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரன் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ பிரான்ஸ்